அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்றைய தலைப்பு சீடனுக்கு குரு தட்சணை கொடுத்த குரு. குருவுக்கு தான் குரு தட்சணை கொடுப்பாங்க சீடர்கள், மாணாக்கர்கள். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சீடனுக்கு குருவே குரு தட்சணை கொடுத்துருக்கிறாரு. அப்படிப்பட்ட பவர்ஃபுல் சீடன் யார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அந்த குரு வந்து பிரகஸ்பதி. கங்கா மாதா தன்னுடைய புதல்வன் பீஷ்மரை அந்த பிரகஸ்பதிட்ட சிஷ்யனா சேர்த்தா. அந்த காலத்துலையெல்லாம் குருவை தேடி குருகுலத்தில் கொண்டு போய் பிள்ளைகளை விடுவாங்க. அந்த பிள்ளைகள் குருவுக்கு வேணுங்கிற உதவிகளையெல்லாம் செய்து அவங்க உட்காருனா உட்கார்றது, அந்த வேலையை செய்ய அந்த வேலையை செய்ய என்னென்ன இடுறாங்களோ, அப்புறம் எந்த நேரம் பாடம் சொல்லி கொடுக்காங்களோ அப்படி இருந்து தான் படிக்கிறாங்க. அப்படி கொண்டு போய் பீஷ்மரை விட்டு தனக்கு தெரிந்த கலைகள் எல்லாத்தையும் குரு வந்து கற்றுக் கொடுப்பார். இந்த சிஷ்யன் மேலே அவருக்கு ரொம்ப அந்த சேரும் பொழுதே இவன் உலக புகழாக இருப்பான் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனந்தமாக அவனை சிஷ்யனாக ஏற்றுக்கிட்டாரு. எல்லா கலைகளையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தாரு. கடைசி கிளம்புற நேரம் எல்லா சிஷ்யர்களும் குரு தட்சணையாக அவங்க அவங்களுக்கு தகுந்த அளவு கொடுப்பாங்க. குரு மகிழ்ச்சியாக வாங்கிக்கிட்டு வாழ்த்தி அனுப்புவார். அப்படி இருக்கையில் இந்த பீஷ்மருக்கு மட்டும் உனக்கு என்ன வேணும், என்ன வரம் வேணும் கேளு, நான் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ பீஷ்மர் எந்த ஒரு ஆசையும் எனக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற வரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டான் குருக்கிட்ட. சரின்னுட்டாரு.
மகாபாரதத்தில் விஷ்ணு அவதாரம் எடுத்திருக்கிறாரு. ஆனாலும் விஷ்ணுவுக்குன்னு ஒரு விழா கொண்டாடலை. ஆனால் அந்த பீஷ்மர் அதில் மெயின் பாத்திரம் மகாபாரதத்தில். அவருடைய மறைவு நாளை தான் உலகம் நல்ல பவராக கொண்டாடுது. எப்படி கொண்டாடுதுன்னா பீமாஸ் பீஷ்மாஷ்டமி அப்படின்னு பீஷ்மருடைய மறைவு நாள் பிப்ரவரி ஐந்து. அவர் தந்தையின் சுகத்துக்காக தான் எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்காமல் வாழ்ந்தார். அப்போது அவர் இறந்த பிறகு எந்த பிள்ளைங்க வந்து தர்ப்பணம் செய்யும்? அவரை திருமணமே பண்ணலை, குழந்தையே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் உலக மக்கள் அனைவரும் அவருடைய குழந்தைகள் அப்படின்னுக்கிட்டு பீஷ்மாஷ்டமி அன்று எல்லா மக்களும் அவருக்கு தர்ப்பணம் செய்கிறாங்க. அதே சமயம் தீபாவளி இந்த நேரத்துலலாம் எருக்கன் இலையை அவர் பேரை சொல்லி நம்ம தலையில் வச்சு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு அவருக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம்னு சொல்கிறாங்க. இப்போது பெண், மண், பொன் இப்படி எதுலேயும் துளி கூட ஆசை இல்லாமல் வாழ்ந்து பெருமையோடு திகழ்ந்திருக்கிறாரு பீஷ்மர். அவர் மறைவு நாள் பீஷ்டா பீஷ்மாஷ்டமி பிப்ரவரி ஐந்து கொண்டாடுவோம். நன்றி நேயர்களே.